வணக்கம் நண்பர்களே. விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு திட்டமிட்டபடி செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுமா நடைபெறாதா அப்படிங்கிற பெரிய சிக்கல் வந்து இன்னைக்கு ஊடகத்தில் தொடர்ந்து இன்னைக்கு வந்துக்கிட்டு இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர் வந்து விழுப்புரம் மாவட்ட எஸ்பி அவர்களை சந்தித்து ஒரு மனு கொடுத்தார். நாங்கள் வந்து ஒரு மாநாடு நடத்தணும் நடத்த போகிறோம், இந்த இடத்துல நாங்கள் இடம் பார்த்துருக்கோம், இந்த இடத்துக்கு நாங்கள் மாநாடு நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி கோரி எஸ்பி அலுவலகத்தில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கடிதம் கொடுத்தார். அந்த கடிதத்தின் அடிப்படையில் காவல்துறையிலிருந்து அதிகாரிகள் அந்த இடத்துக்கு நேரில் போய் ஆய்வு செஞ்சாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் மாநாடு நடக்க இருக்கிறது. இதில் பலாயிரம் மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து மாநாட்டுக்கு வர இருக்கிறாங்க. தொண்டர்களும் விஜய் ரசிகர்களும் ஏராளமானோர் அங்கே கூடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் மாநாடு நடப்பதற்காக தேர்வு செய்யப்பட்ட அந்த இடம் இப்போ ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வி சாலை அப்படிங்கிற பகுதியில் மாநாடு. அந்த மாநாடுக்குண்டான ஏற்பாடுகள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தீவிரமாக ஏற்பாடு பண்ணுறாங்க. கட்சியினுடைய நிர்வாகிகளும் படுஜோராக அதனுடைய வேலைகளை ஈடுபட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் தொடர்ந்து ஒரு சிக்கல். முதல்ல கொடிக்கு அந்த கொடியில் ஏன சிம்பிள் இருக்கிறது வந்து ஏற்கனவே பிஎஸ்பி வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அடுத்து இன்னொரு இயக்கமும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்ருக்கிறாங்க. இப்படி பல சிக்கல்கள் வந்து கொடியில் இருக்குது. இப்போது பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கட்சி மாநாடு தொடங்குறதுலையும் நடத்துறதுலையும் சிக்கல் எழுந்திருக்குது. காரணம் என்னென்னா, காவல்துறை தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விக்கிரவாண்டி இடத்துல வந்து எண்பத்தஞ்சு ஏக்கரில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல மாநாடு நடத்தினா பல சிக்கல் வர வாய்ப்பு இருக்குது. பக்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா நெடுஞ்சாலை போய்கிட்டு இருக்கு. அதை அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா முந்நூறு மீட்ரு பக்கத்திலே தான் மாநாடு நடக்கக்கூடிய இடம் இருக்குது. இது வந்து மக்கள் வந்து வந்து போகிறதுக்கு சரியான வசதி இருக்காது, டிராஃபிக் ஜாம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு வண்டி, அதாவது ரசிகர்கள் தொண்டர்கள் வரக்கூடிய வாகனங்கள் நிறுத்தக்கூடிய ஒரு டிராஃபிக் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வரைக்கும் டிராஃபிக் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் நெடுஞ்சாலை நெடுஞ்சாலை வழியாக போகக்கூடிய போக்குவரத்து வாகனங்களும் கடுமையான நெரிசலுக்கு ஆளாகுவாங்க, பொதுமக்களும் பெரிய இன்னலுக்கு ஆளாவாங்க அப்படிங்கிற த விஷயம் வந்து போலீஸ் தரப்பில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்திலே வந்து செக் போஸ்ட் இருக்குது. அங்கே நெரிசல் ஏற்பட்டால் பல ஊர்களுக்கு போகக்கூடிய பேருந்துகள், மற்ற வாகனங்களுக்கு இடையூறு இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த எண்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது கிணறுகள் இருக்குது. மக்கள் வந்து போகக்கூடிய, தொண்டர்கள் வந்து போகக்கூடிய இடத்துல இத்தனை கிணறுகள் இருந்தால் பல உயிர் சேதங்கள் ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருக்குது. இதெல்லாம் எப்படி நம்ம அனுமதி கொடுக்கறது அப்படின்னு போலீஸ் தரப்பில் யோசிக்கிறாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஒரு தகவல் வந்து போலீஸ் தரப்பில் இருந்தோ மாவட்ட நிர்வாகத்திடம் இருந்தோ இந்த அனுமதி கொடுக்குறோம் இல்லை அனுமதி இல்லை அப்படின்னு எந்த தரப்பு அந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவோ காவல்துறை சார்பாகவோ எந்த விதமான அதிகாரப்பூர்வ கடிதம் இன்னும் வரல. ஆனால் நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு காவல்துறையிலிருந்து இப்போ நான் சொன்ன விஷயங்கள் கருத்தாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. விஜயனுடைய அரசியல் பயணத்தில் மாநாடுங்கிறது மிகப்பெரிய ஒரு முக்கியமாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். இந்த மாநாடு விக்கிரவாண்டியில் நடக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது, இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. இப்போ எந்த இடத்துல நடக்கும், எத்தனாம் தேதி நடக்கும், தேதியை மாற்றுவார்களா, அதே இடத்துல தான் நடத்துவார்களா அப்படிங்கிறது பல சிக்கல் இருக்குது, பல கேள்விகளும் இருக்குது. அதே நேரத்தில் விஜயனுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர் வந்து புஸ்ஸி ஆனந்த், அவர் மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியுது. மற்றபடி கட்சியில் யாரும் ஒரு பிரபலமான ஒரு அரசியல் பிரமுகர்களோ இல்லை மற்ற கட்சியிலிருந்து விஜய் கட்சிக்கு வந்தவர்கள் யாராவது முகம் தெரிகிறார்களா, இவர்கள் தெரிந்த முகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் யாருமே தெரியல புஸ்ஸி ஆனந்தை தவிர. அப்படி இருக்கிற போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜயனுடைய கட்சியில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் மட்டும்தான் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இவ்வளவு லேசாக விஜய் அவர்கள் இந்த கட்சி வழிநடத்திடுவாரா, யார்கிட்டையும் அரசியல் ஜாம்பவான்கள்கிட்ட அரசியல் அனுபவம் பெற்றவர்கள்கிட்ட கருத்துக்களை கேட்டிருக்க மாட்டாரா, ஆலோசனை கேட்டிருக்க மாட்டாரா, அவர் என்ன தனிச்சைய ஏதோ ஏனோ தானோன்னு கட்சியை தொடங்கிட்டு இருப்பாரா அப்படின்னு பார்த்தா அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவர் விஷயத்தோட தான் காரணம் காரியம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் அவர் தொடங்கியிருக்க வாய்ப்பு இல்லை. அவருக்கும் சிறிய அனுபவங்கள் இருக்குது. இருந்தாலும் அரசியல் என்பது வேறு, சினிமா என்பது வேறு அப்படின்னு பார்க்கிற பட்சத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் கூட ஒரு சொன்னார், அரசியல் வந்து மிக நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், அரசியல் கட்சி தொடங்குறது பெரிய விஷயம் கிடையாது, அரசியலில் தாக்குப்பிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு திருமாவளவன் அவர்களும் கருத்தை பகிர்ந்திருப்பார். மற்ற கட்சிகளிலிருந்து திமுக, அதிமுக, பாஜக இது போன்ற கட்சிகளுக்கு விஜய் ஒரு மாற்றாக வருவார், தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொடுப்பாருன்னு பல ஊடகங்களில் பேசிக்கிட்டு இருந்த இந்த வேளையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு நடக்கிறதுலேயே பல சிக்கல் இருக்குது. இது வந்து ஒவ்வொரு ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய சர்க்கிள், ஒரு மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் விஜய்க்கு ஏற்பட்டிருக்கு. எந்த மாநாட்டை எந்த இடத்துல நடத்த போகிறாரு, எந்த தேதியில் நடத்த போகிறாங்க, இல்லை அங்கேயே தான் நடத்த போகிறாங்களாங்கிறது பல்வேறு கேள்விகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.